அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 4 இன்று பார்ப்போம். இந்த பாடலில் ஆரம்பத்திலேயே ஒரு பெயரை குறிப்பிடுகிறார். பொற்றாமரை கண்ணன் நாமம் பெற்ற பொய்யன் ஒருவன் பொங்கியே தீயோர் சூழ மைய அமைச்சனாய் மமதையில் மனிதம் மறந்திங்கே முக்கூடலூரில் என்று துவங்குகிறார். பொற்றாமரை கண்ணன் என்றால் பொன் போன்ற தாமரை மலரில் அமர்ந்திருக்கின்ற மகாலட்சுமியை ராதை என்றும் சொல்லுவார்கள், சீதை என்றும் சொல்லுவார்கள் அந்த தேவியை. அப்போ கண்ணன் கிருஷ்ணன், இப்படி கிருஷ்ணருக்கு பெயர்களை சொல்வார்கள். இப்படி இரு பெயர் இணைந்த பெயர் கொண்ட ஒருவர், தீயவர்கள் நிறைய பேர்கள் இவருடன் இணைந்திருக்க மத்திய அமைச்சரவையிலே அதிகார மயக்கத்தில் முக்கடல் சங்கமிக்கும் முக்கடலூர் என்ற ஊரில் தீய செயல்களையே செய்து வாழ்கின்ற அந்த அமைச்சருடைய பிறந்த குலத்தவர்கள் ஓநாய்ப்படை என்று சொல்லுகிறார் சித்தர். அப்போ காவல்துறையைச் சேர்ந்தவர்களின் துணையுடன் கல்கிநாதனை கண்டுபிடித்து அவருடைய கழுத்தறுத்து கொலை செய்ய பெருமளவில் பொன் பொருள் பணம் பெற்று செயலாற்றினார் என்கிறார் சித்தர். அப்படி பெரும் செல்வம் பெற்று செயலாற்றிய போதும் கல்கிநாதனுடைய தலையை கொய்ய முடியாமல் அந்த காரியத்தை நிறைவேற்ற முடியாமல் ஆகிவிட்டாராம். அதற்கு காரணம் கன்னியாகுமரியில் அனைவரையும் காத்து நிற்கின்ற வலிமை மிகுந்த சக்தியான அன்னை பகவதி தாய் காத்து கொண்டிருப்பதால் என்று சித்தர் இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். அந்த அமைச்சர் கொடுங்கொடி முண்ட கமலராய், கமலம் என்றால் தாமரை, அப்ப தாமரை மலரை கொடியாக அமைந்திருக்கின்ற ஒரு குழுமத்தை சொல்லுகிறார். அப்படிப்பட்டவர்கள் இந்த முத்தமிழ் பரப்பை, அதாவது தமிழ்நாட்டை தகர்க்க வருவதை சித்திரமே நீ அறிக என்றால், சித்திரம் என்றால் உலக மக்களாகிய நம்மை பார்த்து அறம்பாடி சித்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவர்கள் இந்த தமிழ்நாட்டையே அழிப்பதற்காக துணிந்து நிற்பார்கள் என்று சொல்லுகிறார். அந்த நபர் நன்னெறி கொன்ற வேடன் பேர்தான் நல்ல பேர். ஆனால் தீய எண்ணங்களும் தீய செயல்களும் நிறைந்த மனிதன் அவன் கடைசியில் தன் நிலையை இழந்து நொந்தே இறந்து விடுவான் அவன் என்று சொல்லுகிறார் அறம்பாடி சித்தர். கழுகு பார்வை கொண்டு தன்னுடைய கண்களால் கல்கிநாதன் எங்கே இருக்கிறான் என்று பார்வையை செலுத்தி கயவர்கள் சூழ்ந்திருக்க பிணம் தின்னும் கொடு நாய்கள் போன்றவர்கள் இவரோடு இருப்பவர்கள் என்று சொல்லுகிறார். ஞானத்தில் அதிசிறந்தவரான கல்கிநாதன் தனது மூன்றாம் கண் திறக்கும் வரை, அதாவது இருபுருவ நடுவிலே மூன்றாம் கண் என்ற ஆக்ஞா முழுமையாவது வரை அந்த சக்தியை கல்கிநாதன் பெரும் காலம் வரையிலும் இந்த நவீன காலத்தின் அறிவியல் சாதனம் என்ற அதிநவீன கேமரா போனார கருவியால், அதாவது செயற்கை நுண்ணறிவு கருவிகளால் எதிரிகள் வலைவீசி தேடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் இறைவன் மூன்றாம் கண் என்ற சக்தியை கொடுத்திருந்த போதிலும் ஆன்மீக அறிவின்றி அஞ்ஞானிகளாக வாழ்கின்ற கபோதிகளான எதிரிகள் அவர்களின் இறப்பிற்கு பின் கண்டிப்பாக நரகம் என்ற உலகத்திலேதான் செல்வார்கள். இதை அறிவில்லாதவர்கள் அறிய மாட்டார்கள்.
பரம்பொருளே என்று இறைவனிடம் அறம்பாடி சித்தர் மிக வேதனையுடன் சொல்லுகிறார். வட்டி பாவையர் என்ற வட இந்தியர்களும் மலைநாட்டு சூனியர் என்று சூனியர்களும், அப்படி என்றால் மலைநாடு என்றால் சேரநாடு, அதிலே மாந்திரீகம் செய்பவர்கள் அதிகமாக இருப்பார்களாம். அவர்களும் இவர்களுமாக ஒன்று சேர்ந்து கல்கிநாதனை அவர் செல்லுகின்ற பாதையெல்லாம் தந்திரமாக உலாவி அவரை கட்டி தழுவி கண்டுபிடித்தாலும் அவரது சக்தியினால் இவன்தான் என்று கண்டுபிடித்து அதிர்ந்து போவார்களாம். மாந்திரீக சக்தியினால் இறந்த ஆத்மாக்களை ஏவி மந்திர தந்திர செயல்களால் கல்கிநாதரை கண்டுபிடித்து அழிப்பதற்காக எங்களை ஏவி இருக்கிறார்கள் என்று அந்த ஆவிகளே சொல்லி அழுதனவாம். கல்கிநாதன் யார் தெரியுமா? பாற்கடலில் பள்ளி கொள்ளுகின்ற பாற்கடல் தேவனின் மறுபிறப்புதான் கல்கிநாதன். அதாவது திருமாலுடைய மறுபிறப்புதான் கல்கிநாதன். இந்த ரகசியத்தை உலக மக்களுக்கு சொல்லுகிறோம் என்று சொல்லி அந்த ஆவிகள் அழுது மறைந்து விட்டனவாம். ஏவி விட்டு மந்திர காரியங்களை மந்திரவாதிகளால் காரியங்களை யாகங்களை வளர்த்து தீய செயல்களை செய்வதற்காக ஏவியவர்களிடமே அவர்களிடம் அந்த ஆவிகளை சொன்னதை கேட்டு வடமண் வணிக கூட்டமும் பயந்து, ஐயோ அவரை அழித்தால் நாமும் நம்முடைய குலமும் அழிந்து போகுமே என்று ஒடுங்கி பதுங்கி விட்டார்கள் என்கிறார். அதன் பிறகு அவர்கள் கல்கியின் வருகையை எதிர்பார்த்து பூஜை புனஸ்காரங்கள் செய்ய ஆரம்பித்தார்களாம். இருகால் புரவி என்றால் குதிரை படையை சேர்ந்த காவலாளிகள், அதாவது இராணுவத்தில் பல படைகள் இருக்கின்றன. அதில் காலாட்படை, குதிரைப்படை, விமானப்படை, கப்பல் படை என்று பல பிரிவுகள் இருக்கின்றன. அதில் குதிரையில் செல்லுகின்ற காவல் படைகளையும் பரியற்ற தேர்ப்படை என்றால் யானை போன்ற வாகனப்படைகளையும் ஏவி அனுப்புவார்களாம். கல்கிநாதனை அழிக்க இரவு நேரங்களிலும் சுற்றி தேடுவார்களாம். ஆனிரை மேய்ப்பவர்கள் என்றால் கால்நடைகளை மேய்ப்பவர்களும் அந்த இனத்தைச் சேர்ந்தவர்களும் ஆழிவேடுவர் என்று சொன்னால் அவர்களும் மந்திர தந்திர செயல்களில் வல்லவர்களாக இருப்பார்களையும் அந்த இனத்தவரையும் சேர்த்து அவர்களுக்கும் செலவுக்கு பணங்களை வாரி வாரி கொடுத்து கல்கிநாதனை கண்டிப்பாக கண்டுபிடித்து ஆக வேண்டும் என்று அவர்களையும் ஏவி தனக்கு இரையை தேடும் கூர்மையான கண்களுடன் வட்டமிட்டு பறந்து திரியும் வல்லூறு என்ற கழுகு கூட்டம் போன்று துஷ்டர்கள் கல்கியை அழிக்கும் பெயரால் பணத்தை சம்பாதிப்பார்களாம். அவன் வாழும் இடம், அவன் செல்லுகின்ற இடம், அவன் தூங்குகின்ற இடம், அவன் சாப்பிட உண்ணுகின்ற இடம் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்புவார்களாம். இவைகளையே தனது ஞான திருஷ்டியில் பார்த்து நெஞ்சார கண்டேன் என்று சொல்லுகிறார் சித்தர். அந்த கயவர்களின் சந்ததிகள் அனைவரும் பெரும் பாவத்தின் சின்னமாகி பரிதாபமாக மடிந்து போவதை பார்த்தேன். பரம்பொருளே, நீதான் எனக்கு இவைகளையெல்லாம் காட்டுகிறாய் என்று சொல்லுகிறார். இவன் பிறந்த இல்லத்தை சுற்றி இருக்கும் இல்லத்தார்கள் அனைவருமே இரத்த வெறியோடு கொடியவர்களாக இவன் சங்கை அறுத்து இவன் சாவை காண வேண்டும் என்று இந்த குழுவினரோடு சேர்ந்து பணம் அவர்களும் ஈட்டுகிறார்கள். அதனால் அவர்களுடைய சங்கு, அதாவது குரல் வளையில் புற்று வைத்தே அழுகிடுவர், புற்றுநோய் வந்தே அவர்கள் எல்லாம் அழுகி போவார்கள் என்பதையும் அறிந்தேன் பரம்பொருள் என்கிறார். கல்கிநாதனின் உறைவிடத்தை சுற்றி இதில் உறைவிடம் என்று சொல்லுகிறார். அப்ப பிறந்த வீடு என்று தெரியவில்லை, இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இடம் என்றும் தெரியவில்லை.
அந்த உறைவிடத்தை சுற்றி இரு கால் அரவுகள், அதாவது அரவு என்றால் பாம்பு, இரண்டு கால்களை கூடிய விஷம் கொண்ட எண்ணங்களை உடைய மனிதன் இவனை அன்பு காட்டி ஆசையோடு நெஞ்சோடு அணைத்து அன்பு காட்டினானாம். அப்படி ஒருத்தன். அது கல்கிநாதனுக்கு தெரியாமல் போனாலும் நான் அறிந்து கொண்டேன் பரம்பொருளே உன்னால் என்று சொல்லுகிறார் அறம்பாடி சித்தர் இந்த பாடலில். வணக்கம்.